ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரு சூப்பரான சூப் தாங்க செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா முடவ நாட்டுக்கால் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த முடவ நாட்டுக்கால் வந்து மலைப்பகுதிகளில் தான் கிடைக்கும். இது கொல்லிமலையில் அதிகமாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இது பாறைகளுக்கு இடையில விளை விளையிற கிழங்குங்க. பட் இது வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய நோய்களை வந்து குணமாக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது இதில் கால்சியம் சத்து வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குங்களாமா. கிழங்க பார்த்தோன்னவே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப ஹார்டாக இருந்தது. மேலே பார்த்திங்கன்னா நல்லா கருப்பாக ஹேர் லைக் அந்த மாதிரி இருந்தது. இப்படி கழுவிட்டு பார்த்தோம் அப்படின்னாலுமே பாருங்கள், நான் கழுவி காட்டுறேன், எந்த அளவுக்கு வந்து பிளாக்காக அதில் நல்லா ஹேர் இருக்கிற மாதிரி இருந்தது. பார்க்குறதுக்கு ஆட்டுக்கால் மாதிரி இருக்கிறனால இது வந்து முடவ நாட்டுக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய நோய்களுக்கு வந்து இது மருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முடவ நாட்டுக்கால் வந்து என் சிஸ்டரோட ஹஸ்பண்ட் எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்க கொண்டு வந்து இதை சூப் வச்சு குடிங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளைக்கு முன்னாடி கொடுத்தாங்க. பட் அதை வந்து அந்த பக்கெட்லேயே ரொம்ப நாளாக மண்ணுக்குள்ளே பதிச்சு வச்சுருந்தேன். இன்றைக்கி தான் எடுத்து செய்யலாமேன்னு செஞ்சேன். இருந்தாலுமே அந்த கிழங்கு பாருங்கள், மண்ணுக்குள்ளே விளைஞ்ச கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பிடுங்குற கிழங்கு மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இந்த கிழங்கு எடுத்து நல்லா மண்ணெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு இஞ்சி சீவுற மாதிரி மேல் தோலெல்லாம் சீவி எடுத்துக்கலாம். சீவும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இந்த கிழங்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் கொஞ்சம் அளவு எடுத்தனாவே போதும், நிறைய சூப் வைக்கலாம். இந்த கிழங்குல பாதி அளவு தான் நான் இன்றைக்கி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு தான் எடுத்து நான் இன்றைக்கி சூப் செய்ய போகிறேன். மீதி இருக்கிற கிழங்கு பார்த்திங்கனாக்கா அதே மாதிரி மண்ணுக்குள்ளே கொண்டு போய் பதிச்சு வச்சிட்டோம் அப்படின்னா அப்படியே ஹார்டாகவே இருக்கும். இன்னும் ஒரு டைமுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இதைய. நம்ம வீட்டில் எவ்வளோ மெம்பர்ஸ் இருக்கிறோம் அப்படின்றது பொறுத்து நம்ம அந்த கிழங்கை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. ஆட்டுக்கால் சூப் எப்படி இருக்குமோ அதே மாதிரி. இப்போ அதை வந்து நான் இன்றைக்கி மண் பாத்திரத்தில் தாங்க செய்ய போகிறேன். மண் பாத்திரத்தில் செய்கிறதுக்காக ரெண்டு சொம்புக்கு மேலேயே தண்ணி வந்து ஊற்றிருக்கேன் இன்றைக்கி. ஏன்னா மண் சட்டி சீக்கிரமாக அந்த தண்ணியெலாம் அப்சர்வ் பண்ணிக்கும், அதனால தான். விறகடுப்பு வந்து பற்ற வச்சிடலாம். மண் சட்டியில் தண்ணி எடுத்தாச்சு. இந்த தண்ணி சூடேறதுக்குள்ளே முடவநாட்டுக்கால் கிழங்கு சூப் செய்கிறதுக்கு என்னென்ன திங்ஸ்லாம் தேவையோ அதெல்லாம் எடுத்து என்ன பண்ணுமோ அதெல்லாம் செஞ்சு வச்சிடலாம். இப்போ இந்த முடவநாட்டுக்கால் கிழங்கு சூப் செய்கிறதுக்கு வெங்காயம் ஒரு பதினஞ்சு வெங்காயம், சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். எடுத்து வச்ச முடவநாட்டுக்கால் கிழங்கை துருவி வச்சாச்சு. தென் பூண்டு பத்து பல், சீரகம் ஆஃப் டீஸ்பூன், மிளகு ஆஃப் டீஸ்பூன், கருவேப்பிலை, உப்பு, மஞ்சள் பொடி இதெல்லாம் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய், கடுகு இந்த மாதிரி எதுவும் தாளிப்பு பொருள்கள்லாம் தேவையில்ல இதுக்கு. இப்போ அடுப்பு பார்த்திங்கன்னா வேகமாக எரிய ஆரம்பிச்சிருச்சு. சீக்கிரமாக இந்த தண்ணி கொதிச்சு வந்துடும். அதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்கிற திங்ஸ் எல்லாமே இடித்து வச்சிடலாம். மாட்ரன் பெஸ்டில் எடுத்து வச்சுருக்கேன் எல்லா திங்ஸும் இடிக்கிறதுக்கு.
ஒரு சிலர் வந்து எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா அது கூட ஊற்றிடுவாங்க. நான் இன்றைக்கி வெளியில் விறகடுப்பில் சமைச்சேன் அப்படின்றதுனால பக்கத்துலேயே வச்சுட்டு இதை அப்படியே இடித்து சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மாட்ரன் பெஸ்ட்டில் தான் இடித்து சே சேர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு சீரகம் மிளகு இது பாருங்கள் இடித்தாச்சு. அடுத்து வந்து பத்து பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதுவும் இஞ்சி. தேவைப்பட்டால் ஒரு மிளகா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சேர்க்க தேவையில்ல. நான் வந்து இன்றைக்கி ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்தேன் காரத்துக்காக. குழந்தைங்க குடிக்கிற மாதிரி இருந்துச்சுனாக்கா மிளகு இஞ்சியோட காரமே போதும், பச்சை மிளகாய் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து இடித்தாச்சு. கருவேப்பிலையை முழுசாக போடணுன்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரி நல்லா இடித்து சேர்த்துட்டோம் அப்படின்னா அதனோட எசன்ஸ் எல்லாமே நல்லா இறங்கிடும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் இருக்கும், அதையும் சேர்த்து நல்லா தட்டிக்கலாம். வெங்காயத்தையுமே இந்த மாதிரி தட்டி சேர்க்கும்போது அதனோட காரமும் கொஞ்சம் சேர்த்து தான் இறங்கும். இப்போது வெங்காயத்தையும் தட்டியாச்சு. அடுத்து இந்த இடித்து வச்சுருக்கிற திங்ஸ் எல்லாத்தையுமே ஆவி பறக்க நல்லா கொதிச்சு வர்ற இந்த தண்ணியில் சேர்த்துடலாம். தண்ணி இப்போ பாருங்கள் நல்லாவே கொதி வரப்போகுது. கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நான் சேர்க்க போகிறேன் இன்றைக்கி. ஏன்னா இந்த திங்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வைக்காமல் விட்டாச்சு. சரி தண்ணி கொதிக்கட்டுமே அப்படின்னு சொல்லி அடுப்பை பற்ற வச்சாச்சு. இந்த தண்ணி கொதிச்சாலுமே நம்ம சேர்க்கக்கூடிய திங்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வேகணும். அப்போ தான் அதனோட எசன்ஸ் ஃபுல்லாக அதில் இறங்கும். பாருங்கள் நான் எவ்வளோ தண்ணி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா சுண்டணும், அந்த அளவுக்கு வந்து நல்லா வேகணுங்க. அப்போ தான் அந்த முடவநாட்டுக்கால் கிழங்கோட எல்லா எசன்ஸும் இந்த தண்ணியில் இறங்கி வரும். அப்போ தான் அந்த ஸ்ட்ரென்த் வந்து நமக்கு ஃபுல்லாகவே கிடைக்குங்க. இப்போ உப்பு மஞ்சள் பொடியும் சேர்த்துடலாம். நம்ம இடித்து வச்ச எல்லா திங்ஸும் இப்போ சேர்த்தாச்சு. மூடி வச்சோம் அப்படின்னா பொங்கி வந்துகிட்டே இருக்குங்க. அதனால் மூடி வைக்க தேவையில்ல, அப்படியே விட்டுக்கலாம். லைட்டாக கலந்து விட்டுட்டு இருந்தோம் அப்படின்னாலே போதும். இப்போ பாருங்கள் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இன்க்ரீடியன்ஸ் சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள் இந்த மாதிரி நல்லாவே தட்டுப்படும். இந்த கரண்டி வச்சு கலக்கும்போது நம்ம சேர்த்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே கரண்டிக்கு தட்டுப்படும். இப்போ உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி நம்ம செக் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் இந்த அடுப்புலேயே நல்லா சுண்ட வேக வச்சிடலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும். இது ரொம்ப ரேராக தான் கிடைக்கும், மலைப்பகுதிகளில் மட்டும்தாங்க கிடைக்கும். இல்லை நமக்கு வேணும் அப்படின்னாலுமே இதெல்லாம் நாட்டு மருந்து கடைகளெல்லாம் கிடைக்குதுங்க. இப்போது இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து வடிகட்டி நம்ம குடிச்சிடலாம்.
இப்போ பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி மேலால் எடுத்து தான் வடிகட்டுறேன். சரி, நெக்ஸ்ட் இருக்கிறது கொஞ்சம் இன்றைக்கி கிழங்கு அதிகமாக சேர்த்தனால கண்டென்ட் வந்து நிறைய ஆயிடுச்சு. இன்றைக்கி கொஞ்சம் ஈவினிங் சாப்பிட்டு அதுக்கப்புறம் காலையில் அதுலேயே தண்ணி ஊற்றி அடுப்பில் போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னாக்கா மார்னிங் சூடு பண்ணி குடிச்சிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சூப்பை வந்து வீக்லி த்ரீ டைம்ஸ் குடித்தோம் அப்படின்னாக்கா பாடிக்கு வந்து ரொம்ப ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அது இல்லாமல் எலும்பு வந்து வலுப்பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. கை கால் வலி, மூட்டு வலி இதெல்லாம் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரிலாம் நிறைய நோய்களை இந்த சூப் வந்து குணப்படுத்துங்க. இந்த சூப் வந்து வடிகட்டிட்டு கொத்தமல்லி லீஃப் சேர்த்து குடித்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த mudavattukal Kilangu எங்கே கிடைச்சாலும் விடாமல் நீங்களும் வந்து சூப் செஞ்சு குடிச்சு பாருங்கள். ஆக்சுவலாக ஆட்டுக்கால் சூப் எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் அப்படியே இருந்ததுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.